நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தேர்தல் நேரத்தில் நீட்டு நீங்கள் கொண்டு வந்ததா நாங்கள் கொண்டு வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விவாதம் கட்சிகளுக்கு இடையே போய்கிட்டு இருக்கு. நீட்டு வேறு இல்லை, TET வேறு இல்லை. டெட்டால் பாதிக்கப்பட்டு செத்தவன் நிறையா பேர், சரிங்களா? நீட்டுக்கும் எப்படியோ அதே போல் தான் டெட்டுக்கும். இப்போ பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கிறது அதில் நீட்டை பற்றி தான் பேசுகிறாங்க. அது பெரிய அளவில் ஊடகங்களில் பயங்கரமாக பேசப்பட்டு காண்பிக்கப்பட்டதுனால அது அப்படி தெரியுது. டெட்டால் செத்தவன் இன்னும் அதிகம் நீட்டை விட. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பொறுத்த வரைக்கும் ஒன்றரை மணி நேரம் TET வச்சதில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணலை. அதிமுக அரசு இடஒதுக்கீடை ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் TET தேர்வை பொறுத்த வரைக்கும் இடஒதுக்கீடு முறையாக ஃபாலோ பண்ணலை. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணதுனால தான் அப்போ அந்த வெயிட்டேஜ் பிரச்சனை, ரிலாக்ஸேஷனு அப்போ தான் தலையெடுத்தது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலே இந்த ரிலாக்ஸேஷனு இடஒதுக்கீடு முறை ஃபாலோ பண்ணியிருந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் வந்திருக்காது. இந்த டெட்டை கொண்டு வந்ததில் உள்நோக்கம் நிறைய இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்டர் கேஸ்ட் மேரேஜுக்கெல்லாம் ப்ரிஃபரன்ஸு கொடுத்தாங்க இல்லைங்களா, அதுக்கு இடஒதுக்கீடு திமுக பீரியடில் இருந்தது. ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் நியமனத்தில் இடஒதுக்கீட்டில் அதாவது சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்கு இடஒதுக்கீடு முறை திமுக ஆட்சியில் இருந்தது. இந்த டெட்டை கொண்டு வந்த பின்னாடி இட அந்த முறை இல்லாமல் போயிடுச்சு, சரிங்களா? TET பாஸ் பண்ணவங்களுக்கு வேலை அப்படின்ற மாதிரி போச்சு. அதுலேயும் ரிலாக்ஸேஷன் ரெண்டாவது ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கொடுக்கல, அதுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் போராடி இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ண வச்சாங்க. அடுத்ததாக டிஎன்பிஎஸ்சியில் புதுசாக ஆப்டிடியூடு கொண்டு வந்ததில் அதுலேயும் உள்நோக்கம் இருக்குது. இன்ன வரைக்குமே இடஒதுக்கீடு முறையாக டிஆர்பியிலிருந்து ஃபாலோ பண்ணல, ஆசிரியர் நியமனத்தில் ஃபாலோ பண்ணல, அல்லது மற்ற துறைகளில் ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் இப்போ வரைக்கும் பிரச்சனை போய்கிட்டே இருக்குது. ஆக இடஒதுக்கீடை எப்படி காலி பண்ணலாம், எப்படி அவங்க தீர்மானிக்கிறாங்க யாருக்கு இடஒதுக்கீடு வழங்கணும் யாருக்கு வழங்கக்கூடாது, எப்படி அடுத்த மாநிலத்தவர்களை கொண்டு வந்து இங்கே நுழைக்கணும், எப்படியெல்லாம் செய்யலாங்கிறது அரசியல் தந்திரமாக காய் நவுத்திட்டு வராங்க. நான் ஏன் இப்போ பேசுகிறேன்னா இப்போ பேசித்தான் ஆகணும், அதை சொல்லி தான் ஆகணும்.
ஆசிரியர்கள் தான் சமூக மாற்றத்துக்கான அச்சாணி. ஆல் பாஸ்ன்னு சொல்கிறவங்களுக்கு என்ன, இனிமே புதிய கல்விக் கொள்கைப்படி கல்லூரி படிக்கிற மாணவர்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஆக இதையெல்லாம் யாருக்கு புதுசாக கொண்டு வர்றது? கல்வியை பொறுத்த வரைக்கும் மாநில பட்டியலில் இருக்கிறது தான் நல்லது. கல்வி மாநில பட்டியலில் இருந்தால் தான் அண்டை மொழியோட அடுத்த மொழியோட ஆதிக்கம் நமக்கு இருக்காது. கல்வி மத்திய பட்டியலில் இருந்தால் நாம் படிக்கக்கூடியதை, நாம் தெரிஞ்சிக்கக்கூடியதை நம்மளை அறியாமையே அவங்க அதிகப்படியாக திணிச்சு நம்மளை சிவப்பு சாயம் பூசிடுவாங்க. மேலும் இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, டிஎன்பிஎஸ்சியில் பொறுத்த வரைக்கும் குரூப் ஒன் தேர்வுகளில் கேள்விகளில் நிறைய குளறுபடி இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தவறான கேள்விகள், தவறான பதில்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போய்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னுமே தெரியல. மொத்தமாக சொல்லப்போனால் என்ன அப்படின்னா, படிக்காதவங்க கல்வி அமைச்சராவதும் படிக்காதவங்க முதலமைச்சராகிறதும் இன்னைக்கு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதுக்கே கிடையாது. ஆசிரியர்கள் அப்படின்னா குற்றம் நீக்குபவர். ஆசிரியர்களை நியமிக்கலைன்னா நீங்கள் எந்த சமூக மாற்றத்தை கொண்டு வர முடியும்? நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு தினமணியை பொறுத்த வரைக்கும் அதிமுக அரசு மிக நல்ல அரசு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. திமுக காலம் இரண்டு காலம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இந்த படிக்காத மா மேதைகளோட ஆட்சி நீளட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு நாளும் விடமாட்டோம். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.